Welcome to S K real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு தாராபுரம் டு Gudimangalam போகிற வழியில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் தான் வந்து இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. டோட்டல் ஏரியா வந்து பத்து ஏக்கர் முப்பது சென்ட் வருதுங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமியில் எல்லா மரமுமே நல்லா காப்பு இருக்குது. ஆறரை ஏக்கர் வந்து நல்ல காப்பு மரம். மரத்துக்கு வயசுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளே இருக்குங்க. எல்லா மரமுமே பாருங்கள் இந்த அளவுக்கு காப்பு இருக்குங்க. எல்லா மரமுமே இந்த அளவுக்கு காப்பு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. ஆறு ஏக்கர் தோப்புங்க. ஆறு புள்ளி முப்பது வந்து பார்த்திங்கன்னா தோப்பு. பேலன்ஸ் வந்து கொஞ்சம் பீட்ரூட்டு, வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்துங்க அமராவதி அந்த பாசனத்தோட வாய்க்கால் பாசனத்தோட கழிவு நீர் வந்து பக்கத்துலேயே போயிட்டுருக்குதுங்க, ஓடைங்க. அதில் எப்போவுமே ஒரு ஆறு மாதத்துக்கு அந்த கழிவு நீர் ஓடை போயிட்டே தான் இருக்குங்க. இது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பேலன்ஸ் இருக்கிற லேண்டு ஃபுல்லாக வந்து பீட்ரூட் போட்டிருக்கிறாங்க. இந்த பூமி வந்து உங்களுக்கு வெரி வெரி லோ ப்ரைஸுங்க. தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இதெல்லாமே வந்துருங்க. அந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்குங்க. அது ஃபென்சிங் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கருமே கம்பி வேலியும் போட்டிருக்கிறாங்க. முன்னாடியே வந்து தார் ரோடு, தார் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பாருங்கள், இது தோப்பு. கொஞ்சம் வந்து பீட்ரூட்டுங்க, வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான தோப்புங்க. லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த தோப்பு நீங்கள் பை பண்ணலாம். ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் வந்து நாற்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. சொல்லும் விலை வந்து நாற்பத்தி மூணு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாற்பது லட்ச ரூபா ஃபைனலாக வந்தால் தான் கொடுப்பாங்க. மண் பாருங்கள், அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு எல்லா மரமுமே நீட்டாக ரவுண்ட் எடுத்துங்க, சொட்டு நீர் போட்டு அழகாக வந்து தண்ணி பாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பைக் போது பாருங்க, அந்த பைக் போகிறது தார் ரோடுங்க. அப்படியே இந்த ஜல மூலையிலேருந்து நம்ம உள்ளே வந்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் லேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. பாருங்கள், மரத்தில் காப்பு எல்லாமே நல்ல தேங்காய் எடுத்து காட்டுற பாருங்க. நல்லா அவுட்டுன்னு ஒரு பெரிய காய் ஒன்று ஒரு இந்த இடத்துல இங்கே கிடந்தது பாருங்கள். இந்த ரவுண்ட் எடுத்துட்டு நல்ல பாசனம் தெரியுதுங்களா, பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. ரெகுலராக தண்ணி எடுத்து விட்டாங்கன்னா தான் இந்த அளவுக்கு வந்து அந்த மரத்துக்கு கீழே வந்து பாசம் வந்து பிடிச்சிருக்குங்க. பாருங்கள், தேங்காய் நல்லா அவுட்டுன்னு வருங்க. நல்ல ஒரு அருமையான அவுட்டுன்னு வருங்க. பெரிய காய்ங்க, ஒரு ஐநூற்றம்பது கிராமில் வருங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு, செம்மண் பூமி. கண்டிப்பாக ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்கிறது சொல்லப்போனால் நம்ம நிறைய லேண்ட் நம்மளும் போட்டுருக்குறோம். இது மாதிரி லோ பட்ஜெட் லேண்ட் கிடைக்கிறது ரொம்ப ரிஸ்க்குங்க. பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா உடனடியாக வந்து உடனடியாக கால் பண்ணி எப்போ வரணும்னு நீங்கள் டேட் புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கிணறு நல்ல ஒரு அருமையான வெட்டுங்க, அந்த காலத்து வெட்டுங்க. தண்ணி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா க்ரீனிஷ்டாக இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயே வந்து அந்த ஓடையிலேருந்து பைப் போட்டுட்ருக்குறாங்க, கிணத்துக்கு வந்து விழுந்துருங்க தண்ணி. இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுன்னா என் நம்பர் கீழே இருக்குது, கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. இதுதான் வந்து தார் ரோடு ஃபேஸிங்க. இந்த ரோடு ஃபேஸிங்லேருந்து அப்படியே பாருங்க, இந்த ஃபென்சிங் தான் லேண்டு. ஸோ பார்க்கணும்னா கண்டிப்பாக உடனடியாக கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. நன்றி.